சகோதரி வெள்ளூர் ஜெய் கணேஷ்.
3 முறை கமெண்ட் பண்ணாரா? இப்படியா சாப்பிட்டு
ஜெய் கணேஷ்.
ரொம்ப சந்தோஷம் சகோதரி வேலூர். என்னங்க?
சாரிங்க, நீங்க கமெண்ட் பண்ணியிருந்தா படிப்போம்.
ஆ இல்லையே, காட்டவே இல்லையே எனக்கு. இப்பதான் 2 கமெண்ட் காட்டுச்சு. நான் படிச்சேன்.
என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாரப்போ?
படிச்சுட்டேனே நானு. இதோ இருக்கா, இதோ இருக்கு பாருங்க.
ஓகே. அது பொறுமையா தாங்க வரும். நாங்க படிக்கிறது மெதுவா படிக்கிறோம் இல்லைங்களா? அதனால அது பொறுமையா தான் வரும்.
ம்.
பாருங்க, எங்களுக்கு பின்னாடி நெறைய மெசேஜ் இருக்கு.
இல்ல இல்ல படிச்சுட்டேன் நானு. இப்பதான் 2 படிச்சேன்.
ஆ ஓ! அதுங்காட்டி அவரு போட்டுக்கிறார்.
ஹாய் நண்பர்களே, பாலன் ரிட்டனு.
பாலன் ரிட்டர்ன், விஜே பாலன் வந்துட்டார்.
அழகான நட்சத்திரங்கள். நல்ல கமெண்ட் மட்டும் படிங்க, பேட் கமெண்ட்டை படிக்க நான் படிக்க மாட்டேம்மா, எனக்கு தெரியுமா.
நல்ல கமெண்ட் மட்டும் படிங்க. பேட் கமெண்ட்ட படிக்காதீங்க. ஓகே.
பாலனே, எல்லாருமே லவ்வர்ஸ் டே வாழ்த்துக்கள்.
எல்லோருமே லவ்வர்ஸ் டே வாழ்த்துக்கள்.
My lovers டே வாழ்த்துக்கள். My dear and சகோ அண்ட் மாமா. யாராஜனே? ஓகே மாமா.
மாமா delete பண்ணிட்டேன்.
2K தமிழ் பசங்க சிஸ்டர் வாங்க, தோழர் வாங்க, தோழர் வாங்க.
ஹேர் கட் பண்ணிட்டீங்களா?
யார் கேக்குறது?
அவங்க தான்.
தோழர் டொனேட் பண்ணிட்டேன் தோழர்.
லிலி லிலி தோழர் தான் கேட்குறாங்க.
சொல்லுங்க.
லிலி தோழர் தான். லிலி தோழர் அவங்க இதுக்காக கட் பண்ணியிருக்காங்க. என்னது, கேன்சர் பேஷண்ட்டுக்காக அவங்களுக்கு முடி குடுக்கறதுக்காக கட் பண்ணியிருக்காங்க. ஒரு ட்ரஸ்ட் மூலியமா குடுத்து கட் பண்ணியிருக்காங்க லில்லி தோழர். விக்கி ஜெய்ஸ்ரீ மனைவி அமைவதெல்லாம் காட் கொடுக்கிற வரம். என்னோட சகோல அதான் மாம்ஸ், நீங்க எவ்வளோ லக்கி. விஜே பாலன்.
வேகமா தள்ளாதீங்க, அப்படி போயிடுச்சுன்னா அப்புறம் படிக்கல சொல்லுவாங்க.
அண்ணா படிச்சாச்சு.
அண்ணா அண்ணிய விடாமுயற்சி மூவி கூப்பிட்டுட்டு போங்க, மூவி நல்லா இருக்கு.
அண்ணா நீயா விடாமுயற்சி
கண்டிப்பா கண்டிப்பா போவோம் விக்கி.
மூவி நல்லா இருக்கா? சரிப்பா போலாம்.
முரளி என்னமோ லதா அவர்களே இருக்கிறதுனால உங்க என்னது
உங்க இருக்கிறத சொல்ல முடியாம போல சிங்கம் அம்மா தானே பையன்.
நான் இருக்கிறதுனால அவங்க சொல்ல முடியாம இருக்காங்களா? முரளி செம்ம அடி கிடைக்கும் உங்களுக்கு, செம்ம அடி கிடைக்கும் முரளி.
31 லைக் ஜெய் கணேஷ்.
ஜெய் கணேஷ் 31வது லைக் சகோதரி வேலூர்.
நன்றி நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஜெய் கணேஷ். சுதாமா வரலையா ஜெய் கணேஷ்?
ஆ
தியாகராஜனே நான் இருப்பது சத்து.
சத்திரக்குடி. சத்திரக்குடி வந்து பைபாஸ் ரோட்லயே இருக்குது. நாங்க பார்த்துட்டோம்.
ம்.
கூகுள்லயே பார்த்தோம். உன்னோட ஊர் எங்க, என்ன ஏதுன்ட்டு எல்லாமே சர்ச் பண்ணிட்டோம். நான் தியாகராஜன். எங்க இருக்குதுன்னு எல்லாமே சர்ச் பண்ணிட்டோம்.
தியாகராஜன் ஊருக்கு தான் வரப்போறேன் இப்ப. கிளம்பி வரப்போறேன். செம்ம அடி கொடுக்க, செம்ம அடி கொடுக்க தியாகராஜன் ஊருக்கு தான் வரப்போறேன்.
விஜய் பாலன். உங்க ஊரெல்லாம் சத்திரக்குடி எல்லாம் வந்து கூகுள்ல கரெக்டா சர்ச் பண்ணி பைபாஸ்லயே இருக்குது உங்களுக்கு.
அழகான நட்சத்திரம். யாரெல்லாம் லவ் பண்றீங்க ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்ஜாயிங் பண்ணுங்க ஜாலியா, அவுட்டிங்ஸ் சேஃப்டியா. சூப்பர் சூப்பர்மா. பாலனே வர்ஷா நண்பி எங்க போனீங்க? ஒரு கால் நண்பி, அதான் போயிட்டேன். Important call, share market issue அதான். 2K Tamil. இமை பொழுதில் கவிதை எழுதுவேன் இமைப்பது நீ எனில். சூப்பரு தோழர், சூப்பர் தோழர், அழகான வரிகள்.
இமை பொழுதில் கவிதை எழுதுவேன் இமைப்பது நீயெனில். ஜெயகணேஷ் சகோதரி ராக்கி முத்து ஒரு நல்ல மனிதர் சகோதரி. அப்படியா, உங்களுக்கு தெரியுமா ராக்கி முத்துவ? மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சி. இப்பதான் வராங்க ராக்கி முத்து. சூப்பர். நம்மளோட லைவுக்கு எல்லாம் நல்ல மனிதர்கள் தான் வருவாங்க கண்டிப்பா, உங்களை மாதிரி. தியாகராஜன் பக்கத்தில் உள்ள புத்தூர், புத்தூர் என்ற கிராமமா? அதுக்கும் பக்கத்துல இருக்க புத்தூராம்பா. சூப்பர் தியாகராஜன், வந்து நிக்க போறோம். அப்பதான் உங்களுக்கு இருக்கு செம்ம அடி. தமிழ்ச்செல்வி நீங்க அரேஞ்சா லவ்வா? 2K Tamil பசங்க என் கவிதை படிங்க தோழரு. படிச்சுட்டேன் உங்க கவிதை இப்ப படிச்சனே. இமை பொழுதில் கவிதை எழுதுவேன் இமைப்பது நீ எனில். படிச்சுட்டேன். அழகான கவிதை. உங்க அழகான முடி ஏன் வெட்டுனீங்க? அதாவது கேன்சர் பேஷண்ட்டுக்காக டொனேட் பண்ணிட்டேன் தோழர். நான் அடையார் இன்ஸ்டியூட்ல டொனேட் பண்ணிட்டேன் தோழர். விஜே பாலனு வர்ஷா நண்பி மிஸ் you. எங்க போன நீ? ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு வருஷமா போயிட்டாங்க. சேகர் கண்ணப்பன் வேலைக்கு போகலையா நீங்க? இல்லைங்க போகலைங்க, இன்னைக்கு இல்லைங்க. இந்த ஹேட்டர் வாங்க நேதாஜி. ஓகே அக்கா பாய். ஓகே நேதாஜி பாய்ங்க பாய்ங்க. ஹேட்டர் வாங்க. ஹாய் ஹலோ லைக் போட்டாச்சு பாய்.
ஹேட்டர்.
அது எப்படி ஹாய் சொன்னோன்னா பாய் சொல்லுவீங்க? விக்னேஷ் சாரி அண்ணா அண்ணி, கொஞ்சம் ஒர்க் இருக்கு, ஒர்க்கு முடிச்சுட்டு வரேன் டிரைவிங். ஓகே ஓகே விக்கி ஓகேப்பா. 2K தோழர் குமார் தோழருக்கு சமையல் தெரியுமா? தெரியாது தெரியாது.
தெரியாதுங்க.
சமைக்கும் போது ஆஹா பொய் பொய் தோழர் நம்பாதீங்க.
தோசை சுடுவேன். பொய் இல்ல, இது உண்மைதான்.
தோசை சுட தெரியாது தோழர்.
தோசை மாவு இருந்ததுன்னா தோசை சுடுவேன்.
மாவை எடுத்து தோசை கல்ல ஊத்தணுமா இல்ல தோசை கல்ல மேல மாவை ஊத்திட்டு தோசை கல் வைக்கணுமா கேட்பாங்க. நம்பாதீங்க. அவங்க வந்து.
தோசை தெரியும், தோசை சுட தெரியும்.